This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile-based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. எனக்கு வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து நம்ம தலைமுடியை பராமரிக்கக்கூடிய சில விஷயங்கள் பற்றி தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம நார்மலாக வந்து நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுறதுனால ஒரு ஹேர் டையாக கூட நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். அண்ட் then பார்த்திங்கன்னா இதுலேயே நம்மளுக்கு வந்து முடி வந்து பளபளப்பாகவும் அடர்த்தியாகவும் வளர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து நான் ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன், அதான் உங்ககிட்ட share பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணலாம், விருப்பம் இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி வாங்க என்னென்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். இயற்கையான முறையில் வந்து நரைமுடியை வந்து நம்ம கருப்பாக்கிறதுக்கு சில டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. சில தேநீர் இருக்குது, ஓகேங்களா? அதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுனால நம்ம முடி வந்து நரைமுடி வந்து கருப்பாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தண்ணீரில் ரெண்டு டீஸ்பூன் பிளாக் டீ தூளையும் ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். பின் அதை வந்து வடிகட்டி குளிர வைத்து அலசி காய வைத்த தலைமுடி மீது தடவி உலர விடணும். சரிங்களா? இதை அடிக்கடி செய்தால் தலைமுடி வந்து நம்மளுக்கு கருமையாக இருக்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா வெள்ளை முடி கருமையாக இருக்க இந்த பிளாக் டீ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிளாக் டீயில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இதில் வந்து நிறைய நிறைந்த காஃபின் இருக்குது. சரிங்களா? இது கூந்தலுக்கு இயற்கையான கருமையான சாயலை சேர்க்கும் அதே வேளையில் முடி வளர்ச்சியை தூண்டுவதற்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதேன்னு பார்த்தீங்கன்னா பிரகாசத்தை அளிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பளபளப்பாக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சில வீட்டில் இருக்கிற ரெசிபி வச்சு நம்ம வந்து ஹேருக்கு டையாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுதான் நான் வந்து உங்ககிட்ட share பண்ணிக்கிறேன். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாதாம் எண்ணெய். ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு பாதாம் எண்ணெய் எலுமிச்சை சாறு ரெண்டுமே சேர்ந்து நம்மளுக்கு பாதி பாதி வகையில் ஓகேங்களா கலந்துக்கணும். உச்சந்தலையிலும் முடியிலும் நன்றாக மசாஜ் செய்யணும். ஒரு முப்பது நிமிடம் கலந்து அலசணும். பாதாம் எண்ணெயில் பார்த்தீங்கன்னா விட்டமின் இ இருக்கிறதுனால இது வேர்களுக்கு ஊட்டமளிப்பதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முடிக்கு பொலிவு தருவதற்கு மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முடி வளர்ச்சியும் வந்து வருவதற்கு உதவி செய்யும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெங்காயம். சரிங்களா? வெங்காய சாறு ஒரு டீஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு டீஸ்பூன், ஆலிவ் ஆயில் எண்ணெய் கலக்கணும். ஓகேங்களா? உச்சந்தலையிலும் முடியிலும் மசாஜ் செய்து ஒரு அரை மணி நேரம் கழித்து கழுவணும். சரிங்களா? வெங்காய முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, முடி கருமையாகிறதுக்கும் எலுமிச்சை சாறுடன் இணைந்து கூந்தலுக்கு இளமான பளபளப்பான இதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து கருப்பு மிளகு. ஓகேங்களா? இருபது கருப்பு மிளகை அரைத்து அரை கப் தயிர், அரை முடி எலுமிச்சை எல்லாமே சேர்த்து நம்ம கலக்கணும். முடி மற்றும் உச்சந்தலையில் மசாஜ் செய்யணும். சுமார் வந்து ஒரு மணி நேரம் வந்து அப்படியே விட்டுட்டு பின் வெதுவெதுப்பான நீரில் போட்டு நம்ம கழுவணும். வாரத்துக்கு ஒரு மூணு முறை நம்ம தாராளமாக செய்யலாம். தலைமுடி வந்து பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யும். அந்த முடி வளர்ச்சியும் ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எலுமிச்சை பழமும் அதே மாதிரி தான். எலுமிச்சை பழமும் நம்ம இது எல்லாத்து கூடயும் கொஞ்சம் கொஞ்சம் எலுமிச்சை பழம் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம தேய்க்கிறோம். சரிங்களா? அப்படி தேய்க்கிறதுனால நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து நான் ஒரு ஆர்டிக்கலில் தான் படித்தேன், அதான் உங்ககிட்ட share பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே. இந்த பாதாம் எண்ணெயில் பார்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள் இருக்குது. சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் தான். அண்ட் then பார்த்தீங்கன்னா இது பாதாம் எண்ணெய் வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறதுனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அண்ட் then வந்து முடி ஸ்ட்ராங்காக இருக்கும், பளபளப்பாக இருக்கும், அழகாக இருக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து சிம்பிளாக உங்களால் என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சு முடி வந்து பளபளப்பாக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அண்ட் then வந்து நிறைய முடி வராமல் தடுக்கிறதுக்கு இதெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு.